Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் மனித படுகொலைகளை செய்துவிட்டது, செய்து கொண்டிருக்கின்றது என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கழகத்தினுடைய சுயாதீனமான ஐசிஜே நீதிமன்று அளித்த தீர்ப்பின் பின்னதாக அடுத்த வாரம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொது சபை கூட இருக்கின்றது. இந்த பொது சபையில் இந்த பிரச்சனை தான் பாரிய தீயாக பற்றி எரிய போவதாக இன்று அதிர்வலைகள் கிளம்பி இருக்கின்றன. இந்த தீர்ப்பானது சரியானது அல்ல, ஹமாஸ் அமைப்பிற்கு சார்பானது. இதற்கு பொறுப்பாக இருக்கின்ற தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த நவி பிள்ளையை பதவியில் இருந்து தூக்க வேண்டும். ஏற்கனவே தென்னாப்பிரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே வரலாற்று காலத்தில் இருந்தே பெரும் முறுகல் இருக்கின்றது. அத்தகைய சூழ்நிலையில் நபி பிள்ளை என்கின்ற இந்த பெண்மணி தீர்ப்பாளராக இருந்தது சரியானது அல்ல என்பது இஸ்ரேலினுடைய வாதமாகும். மேலும் இது ஜூத வெறுப்பாகும் என்றும் ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாகவும் ஹமாஸ் அமைப்பினர் கூறுகின்ற வடிகட்டிய பொய்களை எல்லாம் மெய்கள் என்று கருதி எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முடிவென்றும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை சந்தித்ததும் அங்கிருந்து அவர் புறப்பட காசா சிட்டி மீதான தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதும் தெரிந்ததே. அவர் புறப்படுகின்ற பொழுது அமெரிக்கா இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காசா சிட்டி தாக்குதலுக்கு ஆதரவு வழங்கி இருக்கின்றது என்பதும் தாக்குதலை நடத்தலாம் என்ற உத்தரவை வழங்கி இருப்பதும் சொல்லாமலே தெரிவதாக இருக்கின்றது. எனவே ஹமாஸ் அமைப்புடன் இனி இஸ்ரேலுக்கு பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏறத்தாழ இல்லாமலே போய்விட்டன என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறு பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் போகுமாக இருந்தால் பணைய கைதிகளினுடைய எதிர்காலம் என்ன என்ற கேள்விக்கு அமெரிக்க அதிபர் தன்னுடைய பயணத்தை பிரிட்டனுக்கு இப்பொழுது மேற்கொண்டிருக்கின்றார். மூன்று தினங்களை கொண்ட பயணம். இந்த பயணத்தின் முன்னதாக அவர் பதிவிட்ட முக்கியமான பதிமூன்று வரையான பதிவுகளில் ஒன்று, ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை காசாவில் இருந்து ஜோர்டான் நோக்கி நகர்த்தி விட்டார்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். எனவே பணைய கைதிகள் கிடைக்காமலே இஸ்ரேலினுடைய காசா சிட்டி தாக்குதல் நடைபெறப் போகின்றது என்பதும் ஜோர்டானை நோக்கி பெரும் சிரமங்கள் வருவதற்கான ஒரு முன்னோட்டம் போல இது இருக்கின்றது. ஏனென்றால் பெருந்தொகையான பாலஸ்தீனர்கள் அகதிகளாக இப்பொழுது ஜோர்டானில் தான் இருக்கின்றார்கள். ஆகவே அங்கும் ஆபத்து வரக்கூடிய சமிக்ஞை போலவே இது தெரிகின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ஹமாஸ் அமைப்பு என்பது காட்டு மிராண்டித்தனங்களை கொண்டது, அவர்களுடைய நோக்கம் யூத நிலத்தை படிப்படியாக அழிப்பதே அல்லாமல் தீர்வு அல்ல, ஆகவே அவர்கள் இருத்தல் கூடாது என்ற கருத்தை இஸ்ரேலிய பிரதமருடன் இணைந்து அவரும் வழங்கியிருக்கின்றார். அமெரிக்காவில் இப்பொழுது சார்லி கிர்க் படுகொலை தொடர்பான விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. சார்லி கிர்க்கை கொலை செய்த ட்ரெய்லர் ட்ரோபின்சனுக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று அமெரிக்க அரசின் சார்பில் குற்றச்சாட்டை பதிவு செய்த அரச வக்கீல் ஜெப் கிரே கருத்தை வெளியிட்டார். கொலை சந்தேக நபராகிய இருபத்தி இரண்டு வயதுடைய ட்ரெய்லர் ட்ரோபின்சனுக்கு ஏன் மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதற்கு அவர் ஏழு விதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். இந்த ஏழு குற்றச்சாட்டுகளும் இவருக்கு மரண தண்டனை வழங்குவதற்கு போதுமானதாக இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். ட்ரெய்லர் ரொபின்சனுடைய தந்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மேக்கா ஆதரவாளராக இருக்கின்றார். ஆனால் அவருடைய தந்தைக்கும் மகனுக்கும் கடந்த சில மாதங்களாக கடுமையான பிணக்கு ஏற்பட்டு இருப்பதாக அவருடைய தாயார் சாட்சியம் அளித்திருக்கின்றார். ஆகவே இவர் கடும்போக்கு வாதத்தை தாண்டிய வேறொரு கடும்போக்கு வாதமான நிலை நோக்கி சென்ற ஒருவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பால் மாற்று சிகிச்சை செய்தோர் ஓரின சேர்க்கையாளருடன் இவருக்கு தொடர்பு இருந்திருக்கின்றது. இவருடைய அறையில் பால் மாற்று சிகிச்சை செய்த ஒருவர் இருந்திருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. இவர் மீதான ஏழு குற்றச்சாட்டுகளில் முதலாவது படுகொலை, இரண்டாவது விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பை மறுத்து மௌனமாக இருந்தது, மூன்றாவது சட்ட முரணான ஆயுத பாவனை செய்தது, நான்காவது தனிநபரனுடைய வாழ்வை சிதைத்து அழித்தது, ஐந்தாவது இரண்டு தடவைகள் முக்கியமான சாட்சியங்களை அளித்தது, ஆறாவது சிறார் முன் ஆயுத பாவனை, ஏழாவது வன் செயலுக்கு துணிந்து ஈடுபட்டது. அத்தோடு மேலும் பல உப விடயங்கள் இணைக்கப்பட்டு ஏழு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு இவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் இவர் தன்னோடு தொடர்பாக இருந்த பால்மாற்று சத்திர சிகிச்சை செய்தவருக்கு எழுதிய கடிதத்தில் என்னை மன்னித்து விடு, இதற்கு நான் தான் காரணம் என்று கூறியிருக்கின்றார். இது இவர் தானே குற்றத்தை ஒப்புக்கொண்டதன் அடையாளம் என்றும் அரச வழக்குரைஞர் கூறுகின்றார். நேற்று நடைபெற்ற விசாரணையில் ரொபின்சன் வீடியோ மூலம் பதிலளித்தார். அவர் தன்னுடைய பெயரை கூறினார். ஆனால் அவர் தனக்காக ஒரு வக்கீலை அமர்த்திக் கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. போகின்ற போக்கை பார்த்தால் இந்த வழக்கு வருடக்கணக்கில் காலத்தை இழுத்தடிக்கும் போல தெரியவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காலத்திலேயே இவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கண்காணிப்பு கமேராவிலும் இவருடைய படம் இருப்பதனால் இவர்தான் பிரதான குற்றவாளி என்பதை ஊர்ஜிதம் செய்ய மேலதிக சாட்சியங்கள் தேவையில்லாமலும் இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் லண்டனுக்கு வந்திருக்கின்றார். அவருடைய அடுத்த கட்டங்கள் என்ன என்பது குறித்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நேட்டோவினுடைய செயலர் போலந்தின் மீது ஆளில்லா விமானங்கள் கொண்டு ரஷ்யா நடத்திய தாக்குதலை எதிர்ப்போம், அதற்கு எதிராக இணைந்து நிற்போம் என்று நேட்டோவினுடைய பொதுச் செயலர் மார்க் ரூட் தெரிவிக்கின்றார். போலந்து நாட்டின் மீது ஐந்து ஆளில்லா விமானங்கள் தாக்குதலை நடத்தின. இதில் நாளை ஹொலந்து நாட்டினுடைய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தின. ஒன்று ஒரு வீட்டின் கூரையின் மீது விழுந்தது. இந்திய தகவல்களின்படி பத்தொன்பது ஆளில்லா விமானங்கள் போலந்து நாட்டிற்குள் நுழைந்திருக்கின்றன. இதில் பதினேழு உக்ரைனை ஊடறுத்து உக்ரைனில் இருந்து போலந்திற்குள் நுழைந்திருக்கின்றது. இரண்டு பெலருஸ் நாட்டில் இருந்து நுழைந்திருக்கின்றது. இது ரஷ்யாவினுடைய ஹைபிரிட் தாக்குதல் என்று அவர் குறிப்பிடுகின்றார். யார் செய்தார் என்று கண்டுபிடிக்காமலே நடைபெறுகின்ற தாக்குதல் இதுவாகும். ருமேனியா நாட்டிற்கு உள்ளேயும் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் நுழைந்தன, அதுவும் இது போன்ற ஒரு தாக்குதலே என்றும் சுட்டிக்காட்டினார். இருபதாம் தேதி ஆகஸ்ட் போலந்திற்குள் வந்த ஆளில்லா விமானங்கள் போலந்தினுடைய தலைநகர் வார்சோவில் இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நின்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் லிட்டுவேனியா நாட்டின் மீது பறந்த ஆளில்லா விமானங்கள் பெலருஸில் இருந்து வந்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். இதுபோல மோல்டா நாட்டிற்கு உள்ளும் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் ஏவுகணைகள் ஊடறுத்துள்ளன. இவைகள் எல்லாம் எதை காட்டுகின்றன என்றால் ரஷ்யாவினுடைய மிரட்டலையே காட்டுகின்றன. இதை இப்படியே விட முடியாது, இதற்கு எதிராக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இது குறித்து அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்பிடம் அவர் பிரிட்டனுக்கு புறப்படுவதற்கு முன்னதாக ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் ஏறுவதற்கு முன் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் பதிலளிக்காமலே ஓட்டமெடுத்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்று மாலை முக்கிய செய்திகளில் நியூயார்க் டைம்ஸில் இருந்து தனக்கு பதினைந்து பில்லியன் டாலர்கள் நஷ்டம் வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். இரண்டாவது, வெனிசுலா நாட்டில் போதைவஸ்து கடத்தியதாக கூறி படகொன்றின் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவ்வாறு பல முக்கிய செய்திகள் நடைபெற்றிருக்கின்றன. இணைந்திருங்கள், மேலும் சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.